செய்வினை வீட்டுக்கு வர்ற அறிகுறி என்னங்க? நமக்கு யாரோ ஒரு செய்வினை வைக்க போகிறாங்க, நம்மளை முடக்க போகிறாங்க. நம்ம யாருக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணலை, நாம நாமளா நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு இருக்கோம். ஆனால் நம்ம மேலே இருக்க இறை சக்தி, நம்ம வணங்குற அந்த தெய்வ சக்தியை முடக்கணும், நாம் மேலே இருக்க தெய்வத்தை முடக்கணும், கட்டணும். அது போன்ற ஒரு சில தவறான புரிதல்ல செய்வினை நமக்கு வைக்கிறாங்கன்னா அது வீடு தேடி நமக்கு வருது அப்படின்னா எப்படி அறிகுறி நமக்கு காட்டி கொடுக்கும்? அதாவது இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிகள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தெய்வம் உங்களை பாதுகாக்கும். அப்படி பாதுகாக்கும் போது இது போன்று ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். அதிலிருந்து நாம் சுதாரிச்சுக்கிறணும் அப்படின்னு தான் நான் இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக சிந்திக்கும் அன்பர்கள் இந்த பதிவை நீங்கள் பார்க்க வேணாம்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்க, என்ன ஆகும் அப்படின்னா, நடந்ததை நிகழ்வை உண்மையா சான்றா வச்சு தான் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் குலதெய்வம் அவங்க மேலே வருது, அவங்கள முடக்கணும் கட்டணுங்கிற ஒரு தவறான புரிதலில் அங்கே அவங்களுக்கு செய்முறை வைக்கப்படுது. யாரால? தான் உடன் இருப்பவர்களால் அங்கே அவர்களுக்கு செய்வன வைக்கப்படுது. அது அவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் காட்டி கொடுக்குது, உனக்கு இது போன்ற பிரச்சனை வந்துருச்சு, வரப்போகுது, உன்னைய நெருங்கிடுச்சுங்கிறத எப்படி அவங்களுக்கு அந்த தெய்வம் அவங்க குலசாமி எப்படி படம் போட்டு காட்டுச்சுங்கிறது இது எல்லாருக்கும் பாடம். நான் முதற்கொண்டு எனக்கும் இது ஒரு பாடம். முதல்ல அந்த அம்மா முருகன் முருகன் இருக்கார்ல, பழனி ஆண்டவர் முருகனுக்கு பாத யாத்திரை விரதம் இருக்கிறாங்க. பாத யாத்திரை விரதம் இருந்து பாத யாத்திரை நடந்து போயிருக்காங்க. நடந்து போகும்போது ஐந்து நாள் நட, அதில் மூன்றாவது நாள் நடந்து மூன்றாவது நாள் ஒரு இடத்துல ஒரு ஆலயத்தில் தன்னுடைய சேலையை விரித்து உறங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு வருது. எப்படி கனவு? அவங்க வீடு, அவங்க வீட்டு வாசல் இருக்கு. அந்த வீட்டு வாசல்ல இருந்து ஒரு இருபது அடி தள்ளி அவங்க வீட்டு வாசலுக்கு நேராக ஒரு பன்றி, ஒரு பன்னி அந்த இடத்துல நிற்கிது. பன்னினாலும் பெரிய பன்னி இல்லை, ஒரு பன்னி குட்டி. அந்த பன்னி எப்படி இருக்குன்னா உடம்பு ஃபுல்லாக கருப்பாக இருக்குது, கழுத்து மட்டும் கழுத்தை சுற்றி மட்டும் ரவுண்டாக வெள்ளையாக இருக்குது. வெள்ளையும் கருப்பும் கலந்த பன்னி நேராக அவங்க வீட்டை நோக்கி அவங்கள அப்படியே அவங்க வீட்டு வாசப்படியை பார்த்து நிற்கிது. இது முதல் கனவு அவங்களுக்கு. அந்த அம்மா துடிச்சு போய் பதறி போய் எந்திரிக்கிறாங்க. என்ன நம்ம வீட்டு வாசப்படி முன்னாடி இப்படி ஒரு கனவு பண்ணி நிற்கிதேன்னு அவங்களுக்கு உள்ளம் பதறுது.
பதறுன உடனே அந்த இடத்துல தான் சுமந்து இருக்க அந்த ஐயா அறுவடையப்பன் வெற்றிவேல் கந்தவேல் ஞானவேல் முருகனை, ஐயா நீ எதுக்கு இந்த ஒரு கனவை காட்டி கொடுக்குற ஐயா? எங்களை தேடி ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதா? உன்னைய விட்டா எங்களுக்கு யாரும் இல்லையா? உன்னையும் என் குலசாமியை விட்டா எங்களுக்கு உலகமே நீங்கள் தான், நாங்கள் இருக்கோம் ஐயா. எதா இருந்தாலும் நீதாயா எங்களுக்கு துணையா நிற்கணும்னு அந்த அம்மா அந்த முருகன்ட்ட வேண்டிக்கிட்டு மறுபடியும் அந்த பாத யாத்திரையை தொ தொடர்றாங்க. இது முதல்ல ஒன்று. ரெண்டாவது, பாத யாத்திரைக்கு நல்லா மாலையை சாத்துறாங்க, நல்லா கண்ணறக்க முருகனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து படுத்திருக்காங்க. படுத்ததுக்கு அப்புறம் ஒரு மாத காலம் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் காலம் காலம் முப்பது நாள் கழிச்சு இன்னொரு கனவு, அசரீர வாக்கு. அவங்க குலதெய்வம் சொல்லுது, எப்படி உன் வீட்டுக்கு இன்னாரு ஒரு ஆணு ஒரு பெண்ணு இந்த பொருளோட வீடு தேடி வர்றாங்கடி, சுதாரிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அசரீத வாக்கு அந்த அம்மாவுக்கு இரண்டாவது அறிகுறி. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு முதல்ல அப்படி தெரிஞ்சுச்சு, இப்போ அப்படி தெரியுது அப்படின்னு மறுபடியும் அந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நொந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை தொடர்றாங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எலி இருக்கும் பார்த்தீங்களா? எலி எலி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல அந்த குழியை தோண்டிக்கிட்டு பறிச்சுக்கிட்டே வரும் பாருங்க வீடு. இப்போ அந்த அவங்களுக்கு இருபது அடி தூரத்தில் ஒரு பன்னியை கண்ணில் காட்டுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதே அந்த தூரத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து ஒரு எலியானது தன்னோட அந்த மண்ணை அப்படியே பறிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாசப்படியை நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. மூன்றாவது கனவு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அந்த இடத்துல பன்னி தெரிஞ்சு, இப்போ ஒரு அசரீர வாக்கு கேட்டுச்சு, இப்போ ஒரு ஏதோ குழி தோண்டி பறிச்சு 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 நம்ம வீடு தேடி ஏதோ ஒரு வருதே அப்படின்னு அவங்களுக்கு பதறுது. என்ன பண்றாங்க, தெரிஞ்சதுல இருந்து உடனே ஏதோ ஒரு தீய சக்தி நம்மளை நெருங்குது, நம்ம அதை சரி பண்ணணும்னு அனுதினம் அந்த அம்மா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறாங்க, சுத்துறாங்க, மிதிக்கிறாங்க, எலுமிச்சம்பழத்தை சுத்துறாங்க, மிதிக்கிறாங்க. ஆனா அதுக்கு எல்லாம் அதை அடங்க மாட்டுது. செய் வினைங்கிறது அதுக்கெல்லாம் அடங்காது. அது அது கொண்ட குறிக்கோளை நிறைவேற்றும் வரை எதற்கும் அடங்காது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த தான் செய்வினை. யாரையும் முடக்கும், யாரையும் முடக்கும், அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்ததுதான் செய்வினை. அப்ப என்ன அது, அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியலை. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு வச்சு அறிகுறியை வச்சு முரியன் காட்டி கொடுத்துட்டாரு, குலசாமி காட்டி கொடுத்துருச்சு, கண்ணில் நிறக்க இந்தந்த ஆறு ஆறு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காட்டி கொடுத்துச்சு. இடையிலையும் ஒரு சில பேர் வந்தாங்க, ஏதோ இடையில நடந்துருச்சு, நம்மளை மீறி ஏதோ நம்மளை நடந்துருச்சு, நம்மளை நோக்கி செய்வினை இந்த இடத்துல அங்கே ஊண்டப்பட்டுருச்சு, நம்மளை தாக்க உண்டான வேலைகள் நடந்துருச்சு, நம்மை நோக்கி வந்துகிட்டு இருக்குங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சு வச்சு அவங்க தெய்வமோ குலசாமி அவங்களுக்கு இது போன்ற அறிகுறிகளை காட்டி காட்டி புடி புடிபட வச்சிருச்சு.
வச்சதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு சரி இனி இனி நாம விடக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா குலசாமியை நினைச்சு அனுதினமும் நினைச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு நாட்கள் கடுமையான விரதம், கடுமையான விரதம். ஏன் அவங்க மேல இருக்கிறது சாமியாடியில, அந்த சாமியாடி அவங்க கடுமையான ஒரு பதினான்கு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அந்த பதினான்கு நாட்கள் அவங்க குலசாமிக்கு பிடிச்ச அந்த விரதம் அங்கே அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை, ஒரு விமோச்சனத்தை கொடுக்குது. எப்படி ஒரு விமோச்சனம்? அந்த இடத்துல அந்த அம்மா அவங்க இருக்கிற இடத்துல தண்ணி தண்ணி வசதி வருது. எந்த தண்ணி வசதி? நல்ல தண்ணி, குடி தண்ணி வசதி வருது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த நல்ல தண்ணி குடி தண்ணி வசதி வரணும்னா அந்த ரோட்ல இருந்து வீடு வரைய வீட்டுக்கு அந்த குழியை தோண்டி உள்ள பைப்பை பதிக்கணும். அப்போ பைப்பை பதிக்கும் போது அந்த அம்மாவுக்கு இது மாதிரி தண்ணி வந்துருச்சு, இது குழி தோண்ட எவ்வளோங்க, அந்த பைப்பு மாட்டுறதுக்கு எவ்வளோன்னு கேட்கும்போது அவங்க அதிகமான காசு சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப கூலி வேலை பார்த்து தானாடு அன்றாடு வேலை பார்த்து தான் தான் வயிற்று பசியை கழுவுறவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அவ்வளோ பணம் இல்லை. ஐயா என்னால் அவ்வளோ பணம் கொடுக்க முடியாதுயா, நாங்கள் வேணும்னா இந்த குழியை நாங்களே தோண்டி விட்டுறோம், நானும் என் வீட்டுக்காரரும்னு ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த பணம் கொடுக்க முடியாமல் அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. எங்கேருந்து? அந்த இடத்துல அந்த ரோட்ல இருந்து எப்படி அந்த அந்த எந்த இடம் அந்த அம்மாவுக்கு அந்த பன்னி நின்ன மாதிரி காட்டுச்சோ அந்த இடத்துல இருந்து எந்த இடம் ஒரு எலி ஒரு பெருச்சாலி குழியை பறிச்சு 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 வீ வீட்டு வாசப்படியை நோக்கி வர்ற மாதிரி கனவு கண்டுச்சோ அதுல இருந்து நேராக அந்த இடத்துல குழியை தோண்டணும். கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடிக்கு தோண்டணும். அவங்க என்ன பண்றாங்க, தோன்றாங்க. வீட்டுக்காரரும் அவங்களும் தோண்டி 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 பாதி தோண்டி வாசப்படி முன்னாடி வாசப்படியிலிருந்து ஒரு ரெண்டு அடிக்கு முன்னாடி தோண்டி வரும்போது அவங்க கண்ணுல தக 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 தகன்னு ஒரு பொருள் அந்த இடத்துல படுது. பட்ட உடனே கரெக்டா எப்படி மேலே பூமியோட மேலே நிலப்பரப்புல இருந்து கீழே ஒரு ரெண்டு அடிக்கு கீழே அந்த தக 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 தங்கிற அந்த பொருள் பட்ட உடனே அவங்களுக்கு உடம்பு சிம்மு சிம்மு சிம்முன்னு புல்லரிச்சு ஒரு மாதிரி பதற்றம் வந்துருச்சு, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆத்தே இதுதான், இது நம்மளை நோக்கி வந்த செய்வனை தான், இந்த செய்வனையை நாம பிடிச்ச விரதம், நம்ம சாமி நமக்கு ஊக்கத்தையும் கொடுத்து உற்சாகத்தையும் கொடுத்து இதை நம்மளை நம்மளா நம்ம கையாலேயே இதை நம்ம கண்ணில் காட்டிருச்சு, நம்மளை காத்து நின்றுச்சு அப்படின்னு வேகமா என்ன பண்றாங்க, பூஜை அறைக்கு போய் அந்த தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து வீட்டுக்கார கையிலையும் அவங்க கையிலையும் எடுத்து நல்லா ஊக்கமா நின்று அந்த குழியை தோண்டி அந்த இதை அந்த செய் வினைய அந்த செய் வினைய பயம் இல்லாம அச்சம் இல்லாம கையில் எடுக்கிறாங்க. அந்த செய் வினை பொருள் எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்பு தகடு, வெளிப்பக்கம் வெள்ளி, உள்பக்கம் தங்கம், அதை ரெண்டா மடிச்சு உள்ள விபூதி.
இதை பார்த்த உடனே அத்தே அவங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்களாம் அரண்டு மிரண்டு போயிட்டாங்க. எல்லாருமே பயந்து ஒதுங்கிட்டாங்க. அவங்க மேல இருந்த சாமி ஊக்கமா அதை கையில கையில எடுத்தது அவங்கல்ல, அவங்க மேல இருந்த சாமி கையில எடுத்து அதை பார்த்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பாருங்க, நீதிக்கும் சத்தியத்துக்கும் உண்மைக்கு நிற்கிற எங்களை மாதிரி மக்களுக்கு கிடைக்கிறது இது போன்று கஷ்டங்களும் கருமாயங்களும் செய்வினைகளும் பில்லிகளும் ஏவல்களும், இது நியாயமா அப்படின்னு அந்த இடத்துல அங்கே இருக்கிறவங்ககிட்ட நியாயம் கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்டு அங்கே இருக்க ஒரு பெரிய மனுஷி ஒரு நாலு பேர் மனம் கொதிச்சு போறாங்க. உனக்கா இப்படி நடக்கணும்? நீ கஷ்டப்பட்டு நீ குடிக்கலான்னாலும் இருக்கிற பெரிய மனுஷி எங்களுக்கு ஒரு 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 காலனா கொடுத்து ஒரு வெத்தலை வாக்கு வாங்கி கொடுக்க, ஒரு கஞ்சியை குடிச்சு வீட்டில் ஆக்குறதை என் கைக்கு வந்து கொடுப்போம், உனக்காத்தா இப்படி நடக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இது நீயே நேராக கொண்டு வா, நடு ரோட்டில் வையே, மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வா, இதை ஊற்றி நீ தீ பத்த வச்சு நீ இதை எரிச்சு விடு, யார் என்ன செஞ்சாங்களோ அதற்குண்டிய பலாபலன் அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு அந்த பெரிய மனுஷி சொன்ன மாதிரியே அந்த அம்மா வேகமாக போய் ரோட்டில் வச்சு அந்த பொருளை யார அந்த செம்பு தகடு உள்பக்கம் தங்கமும் வெளிப்பக்கம் வெள்ளியும் இருந்த அந்த விபூதியோட அந்த இடத்துல வச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி அந்த அம்மா தக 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 தகன்னு அந்த அம்மா மேல இருந்த சாமி அதை எரிச்சு விட்டுச்சு. இதாங்க நடந்த நிகழ்வு, இதாங்க அறிகுறி. இப்படியெல்லாம் தெரியும். யாருக்கு தெரியும்? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தெய்வம் நம்மளை இப்படித்தான் பாதுகாக்கும். கல்லுன்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் காட்டாது, இது ஒரு மூட நம்பிக்கையா தெரியும். இவ்வளவு தூரம் நம்ம பேசுறது யாருக்கு எதுவும் புரியாது. ஆனா தெய்வத்தை உணர்றவங்களுக்கு, தெய்வம் இருக்குன்னு ஆழமா நம்புறவங்களுக்கு இது போன்ற தீய வினைகளையும் கண்ணில் காட்டும். அந்த தீய வினையை எப்படி கையாளணுங்கிற சக்தியையும் அவங்க மேல நின்று வதம் பண்ணி அதை சரி பண்ணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நான் சொன்ன இது போன்ற அறிகுறிகள்லாம் யாருக்காவது தெரிய வாய்ப்பு இருந்தால் அதுக்கு எல்லாம் மருந்து உங்க குலசாமியோட மடி, உங்க குலதெய்வம் தான் உங்களுக்கு மருந்து. நீங்க விடுக்கிற கடுமையான விரதம் தான் உங்களுக்கு மருந்துங்கிறதுக்காக குலதெய்வத்தை விட்டா இது போன்ற தீய சக்திகளை எதிர்த்து சண்டையிடும் வல்லமை வேற யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறது சத்தியமான உண்மை. அதனால சொல்றேன், இப்படி பிரச்சனைகள் வந்தாலும் கலங்காதீங்க, அஞ்சாதீங்க, பின்வாங்காதீங்க. எதிர்த்து நின்று சண்டையிட தெய்வத்தை வணங்கி வலிமை சேர்த்து அதுல இருந்து போராடி வென்று வர வெல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.